நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி அல்லிநகரம் நகராட்சி முன்பாக நேதாஜி கட்டுமானம் தொழிலாளர்கள் நல சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் தேனி நேதாஜி கட்டுமானம் மற்றும் சாலையோர வணிகர்கள் தொழிலாளர்கள் முன்னேற்ற நலசங்கம் சார்பாக அல்லிநகரம் நகராட்சி முன்பாக 8 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என ஆர்ப்பாட்டம் செய்தனர். சாலையோர வியாபாரிகளுக்கான ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் மாதம் ஒருமுறை மற்றும் விளக்க கூட்டம், குழுவில் தேர்வு செய்த உறுப்பினருக்கு பெயர், விலாசம், அறிவிப்பு பலகை, அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ் இல்லாத சாலையோர வியாபாரிகளுக்கு தற்காலிக அடையாள அட்டை, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பணியாளர்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி விலையில்லா தள்ளுவண்டி மற்றும் மத்திய மாநில அரசின் நிதி சலுகையில் மானியம் கிடைக்கும் பயனாளிகளுக்கு உடனடியாக கிடைக்குமாறு வலியுறுத்தியும் மற்றும் ஆணைக்குழுவில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கு டெபாசிட் தொகை ரூபாய் 2000 உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் நாகராஜ், மாவட்ட செயலாளர் சிவசங்கர், நகர தலைவர் அம்மாவாசை, நகர செயலாளர் மாரிசாமி, நகர இணை செயலாளர் மோகன்பாபு, நகர இணை செயலாளர் சையத் இப்ராஹிம், தேனி நகர பொறுப்பாளர் கார்த்திக், நகர ஆலோசகர் பால்சாமி, நிர்வாக கமிட்டி கலையரசன், பாண்டி மற்றும் மகளிர் அணி கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.